சேந்து ஜோடியா வாங்க இப்படி இல்லங்க இரு இரு இத நாம கையில வச்சுக்கூடாது பொண்ணு மாப்பிளை வச்சுக்கணும் அம்மா.

யாராவது முதல்ல காசு போடுங்க ஆமாப்பா யாராவது ஒருத்தர் காசு போடுங்கப்பா எவ்வளவு நேரம் நிக்கிறது பொண்ணுக்கு கால் வலிக்குதே மச்சினி ரசடை வழி ஆரம்பிச்சாச்சு போடுங்களே போடுங்க संबंधी இல்ல நீங்களே போட்டுருங்க சம்பந்தி அது இல்ல உங்க மனச நான் கஷ்டப்படுத்த கூடாது நீங்களே போட்டுருங்க அதுக்கு இல்ல ரொம்ப பணம் செலவழிச்சு பாவம் கல்யாணத்தை நீங்க ஜாம் ஜாம் நடத்தி இருக்கீங்க இந்த ஒரு ரூபா ஆரத்தி வச்சு உங்க மனசை கஷ்டப்படுத்த நான் விரும்பல நீங்களே போட்டுருங்க அது இல்ல இந்த கோயில தான் என் பொண்ணு வாழ போறோம் அப்படின்னு நான் சொன்னேன் ஆனா இந்த கோயிலுக்கே சொந்தக்காரன் நீங்க தான் அதை நான் மறந்துட்டேன் நீங்க போடுங்க சம்பந்தி அதுதான் முறை கோயில் என்னதான் இருக்கலாம் ஆனா அதுக்குள்ள இருக்க போற பொண்ணு விக்ரகம் உங்க பொண்ணு தானே

உங்க பொண்டாட்டிக்கு ரொம்ப பயப்படுவீங்களா ஒண்ணும் பயமில்ல மரியாதை மரியாதை புரிஞ்சிருச்சு சாப்பிட வந்த லக்ஷ்மி ஆஹ் சமந்தி எத்தனை எடுத்து வச்சிருக்கியா நேத்தில பாக்கு ரூம்ல வச்சிருக்கேன் சமந்தி துண்டு இங்க இருக்கு உமா சாப்பிட வரையண்ணா சமந்தி நான் கட்டி தர்றேன் இல்ல சமந்தி நான் தான் கட்டணும் அதான் மொரை ஐயோ நான் கட்டித்தனே இது சண்டை போட்டு கிடந்தா பஸ்ஸுக்கு நேரம் மட்டும் நீங்க உட்காருங்க அதுவும் சரி இருந்தது ஒரே ஒரு பொண்ணு அவளையும் கட்டி கொடுத்துட்டேன் இனிமே என்ன பண்றதுன்னு தெரியல சம்பந்தி இனிமே அவ எங்க பொண்ணு அவளை பத்தின கவலை நீங்க மறந்துருங்க அப்ப இனிமே இங்க வரவே வேணாங்கிறீங்களா ஐயைய இந்தாருக்கு அருக்கு நீங்க ரெண்டு நாளைக்கு ஒரு கூட இங்க வரலாம் நாங்க தப்பாவே எடுத்துக்க மாட்டோம் ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் வந்தா தப்பா நினைச்சுக்கோ வயசான காலத்துல உங்களுக்கு எதுக்கு வீண் சரமா பேசாம எங்க வீட்டோட தங்கிற வேண்டியதானே வீட்டோட மாப்பிள்ளைனால கேவலம் வீட்டோட சம்பந்தினா மகா கேவலம் இல்லையா அப்போ எங்களை என்னதான் மாம செய்ய சொல்றீங்க அது தெரிஞ்சிருந்தா நானே சொல்லிருக்க மாட்டேன் ஏதோ வெட்டி முடிக்கிற வேலை இருக்கிற மாதிரி இங்க இருந்து மாயவரத்துக்கு போறேன்

வேற பேர்னா மறந்துடலாம் வெள்ள வெள்ளையு இருக்காள அந்த வெள்ளைய மாங்கிற பேரு மனசுல பழிச்சு பழஞ்சிருச்சு அன்னைக்கு பார்த்த மாதிரி தான் இன்னைக்கு போயிட்டாளா என்ன வெள்ளைம்மா எப்படி இருக்க மாமா நல்லா இருக்கேன் ஆறு மாசம் ஆச்சு ஆமாமா ஏதோ வெளியில் போயிருந்த போல இருக்கு அரை கிலோ வெண்டைக்காய் போடு ஒரு கிலோ கத்திரிக்காய் ஐயோ ஐயோ பிஞ்சுமா பிஞ்சுமா எல்லாத்தையும் ஒடிக்கிறியா ஏன் ஒடிக்கிற இலசா தானே இருக்கு ரொம்ப இலசா இருக்க வெள்ளைம்மா எங்க விளையுது சுந்தர பெருமாள் கோயில் பக்கத்துல விளையுது சாமி அங்க உனக்கு சொந்தமா தோட்டம் இருக்கா அடையா சாமி எனக்கு சொந்தத்துல தோட்டம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோலோலோ அலையறேன் அதாவது அங்க மொத்தமா வாங்கி இங்க சில்லறைக்கு விக்கிறேன் ஆமா ஒரு நாளைக்கு எவ்வளவு நிக்கும் லாபம் என்னத்த லாபம் பஸ் சார்ஜ் அது இதுன்னு போனதுக்கு அப்புறமா ஏதோ வாய்க்கும் வவுத்துக்கும் இழுத்து பிடிக்குது கொஞ்சம் இருந்து தலிக அடிக்கடி முருங்கக்க கொண்டு வரிய உனக்கு சொந்தத்துல மரம் இருக்கா அடப்போ சாமி எனக்கு சொந்தத்துல மரம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோலோலோன்னு அலையறேன் பாபநாசத்துல இருந்து வாங்கியாரேன்

அடையாம திட்டுற இந்த மாதிரி அனுசரணையான புருஷன் கிடைக்க ஒவ்வொரு பொம்பளையும் கொடுத்து வச்சிருக்கணும் என்ன இருபத்தி நாலு மணி நேரமும் போதையிலேயே இருக்கிற ஒரு பொறுப்பு இல்லாத மனுஷன் சரி அப்ப வீடு சாமி அப்புறமா அம்மா இல்லாத நேரமா வந்து என் கதையை விழாவரியா உங்ககிட்ட சொல்றேன் உம் அடுத்தவ தூக்கு कंजी thank you ஒரு சிஷியனாடா ஆமா என்ன ஆமா இவன் ரோமன் ஆடணும் நூத்தி எட்டு புல் அப்ஸ் எடுக்கணும் அது வரைக்கும் விடாத நான் வெளியில கட போயிட்டு வந்துடுறேன் என்னடா பார்வை கவனிச்சுக்கிறேன் சமந்த மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர் சொன்னானே அவன் ஏனோ தானு சொல்லல அனுபவிச்சு ரசிச்சு தான் சொல்லியிருக்கான் தும்பப்பு மாதிரி இட்லி அளவான காரத்தோட அழகான தக்காளி சட்னி கள்ளிப்பால் மாதிரி திக்கா ஸ்ட்ராங்கா காப்பி சமந்தி வெத்தல போட்டு போட்டு மரத்து போன என்ன ஆக்குக்கே ருசி தெரியுதுண்ணா பாத்துக்கோங்களேன் கொடுத்து வச்சவர் சமந்தி நீங்க சமந்திமா ஆஹ் சிட்டிங்க தக்காளி சட்னி இது நான் வெங்காய சட்னின்னு நினைச்சிட்டு இருக்கேன் சமந்தி இவ்வளவு தூரம் பாராட்டி பேசுற டிஃபனு எந்த மருமக்கு டிஃபன் பண்ணுது இந்த குசும்பு தானே வேண்டாங்கிறது இந்த இருபத்தெட்டு வருஷம் வாழ்க்கையில ஒரு நாள் அவது ஒரு வேலை அவது என் சமையலை பத்தி ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசிருக்கீங்களா போடாத வலிச்சு வலிச்சு திங்க வேண்டியது ஹோட்டல் எந்திரிச்சு போற மாதிரி எந்திரிச்சு போயிட வேண்டியது என்ன பண்றது கணவன் அமைவதெல்லாம் கடவுள் செஞ்ச சதி இல்ல எல்லாம் அந்த சம்பந்தி செஞ்ச சதி லட்சுமி சம்பந்திக்கு சமைச்சு போட நாடி கிடையாது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ பாராட்டி பேசினாதான் அடுத்த வேலை டிபன் கிடைக்கும் எனக்கு அப்படி இல்லையே நீ இருக்கியே ஒரு ரெண்டு இட்லி போட போதும் போட்டு போட்டு என்ன சுகத்தை கண்ட கையும் மனசு மரத்து போனதுதான் மிச்சம் அப்படிலாம் சொல்லாத லட்சுமி சம்பந்தி கரெக்டா தான் சொல்லியிருக்காரு இட்லி துன்ப புமா இருக்கு எனக்கு தான் இத்தனை வருஷம் தெரியாம போயிடுச்சு ஒரு ரெண்டு இட்லி போட ரெண்டே ரெண்டு மெதுவா துன்பப்பு மேல விழுந்துற போகுது வெங்காய சட்னி போடு தக்காளி சட்னி ஆ தக்காளி தக்காளி பாத்து என்ன அன்பு என்னதே துன்ப பூன்னு படிக்கு சேரனு ஆசைப்பட்டு உடம்பு தயார் பண்றதுக்காக இங்க வந்தேன் அது நடக்காது போல இருக்கு நான் எங்கயாவது குர்க்கா வலிக்கு சேர்ந்துறேன் என்னை விட்டுருங்க மஸ்டர் ஒரே சினிமா ஏன் கிளாஸ்ல இருந்து நின்ன ஆஹ் எனக்கு பிடிக்கல என்ன பிடிக்கலையா எதுவுமே பிடிக்கல என்ன பிடிக்காம போக இப்ப என்ன பண்ணிட்டாங்களாம் இந்த நக்கல் தானே வயதாங்கறதே நமக்கு வேற ஏதாவது வேலை இருக்கா வயசுக்கு வந்த பையனும் வயசுக்கு வந்த பொண்ணும் வேலை ஊட்டி என்ன பண்ணுவாங்க அதானே நானும் இப்ப செய்யறேன்

அடிக்கடி வந்துட்டு போங்க மாமோய் கும்பகோணத்துக்கு நான் என்ன மொத்தமாமா போறேன் சொந்த விடுறது பொண்ணு இல்லாம மாயவரத்துல அந்த வீட்டுல போர் அடிக்குது அதான் கும்பகோணத்துக்கு போய் கொஞ்ச நாள் தங்கிட்டு வரலாம்னு போறேன் கும்பகோணத்துக்கு போய் சம்பந்தி வீட்டை தங்கி நம்ம மாயவரம் பேரை கெடுத்துறாதீங்க மாமா அடி போட்டேன் சம்பந்திக்கு ஒரு லெட்டர் எழுதி இருக்கா வீடு பார்க்க சொல்லி அவர் வீடு பாத்துருக்காரு நேர அவர் வீட்டுக்கு போய் சாவி வாங்கிட்டு தனி வீட்டுல தான் நான் தங்குவேன் இந்த இந்த சாவி எப்படி உங்க அப்பா கிட்ட கூடு ரெண்டாடு நான் ஊர்ல இல்லாத சமயமா இந்த வீட்டை உங்க அப்பா வாடகைக்கு விட்டுருவானா அதெல்லாம் செய்ய மாட்டேன் வீட்டை வித்துருவாரு என்னங்க எனக்கு ஒரு சந்தேகம் இன்னைக்குமா இன்னைக்கு என்ன சந்தேகம் ரஷ்யாவில் எழுபது வயசு கிழவனுக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கான் இருக்கலாம் எனக்கு தெரியல அதுக்கு என்ன இப்ப எழுபது வயசு கிழவனுக்கே ரெட்ட குழந்தை பிறந்திருக்குன்னா உங்களுக்கு இன்னும் ஐம்பது வயசு கூட முடியலையே ஆ நேத்துதான் கையை கீழே உணாம எந்திரிக்க முடியல நாடி நிறமெல்லாம் தளர்ந்து போச்சு நீங்க

கல்யாணம் பூசுல நீ ஜீராவில ஊற போட்ட குலோப் ஜாமுன் ஆனா இப்போ ரசத்துல ஊற போட்ட வடை ரசவடை அது ஊசி போன ரசவடை நூல் நூலா வர ரசவடை சம்பந்தியம்மா இப்பதான் நீங்க மனசு தளர விடாம இருக்கணும் நீங்க ரசவடை இல்ல குலோப் ஜாமுன் தான் அப்படிங்கறத நிரூபிச்சு தீரணும் இந்த மாதிரி ஒரு நூல் புடவையை கட்டிக்கிட்டு கொண்டையை தூக்கி முடிஞ்சுக்கிட்டு வெள்ளர வைக்க போட்டா எந்த புருஷனுக்கு தான் பிடிக்கும் நீங்க உங்க வயசுல ஒரு இருபது இருபத்தஞ்சு உடனே குறைச்சாகணும் அப்படி குறைச்சா அந்த மதுரை வீரம் உங்களுக்கு இல்லைன்னா விளையாடு தான் அப்படி கும்பேசு

இது பெட்ரூம் இல்ல நரகம் இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன் வர்றேன் வணக்கம் மாஸ்டர் என்னடா குருக்கா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போற மறுபடியும் இங்க வந்து நிக்கிற மறுபடியும் போலீஸ் வேலைக்கே செல்லாமல முடிவு பண்ணிட்டேன் அதனாலதான் வந்தேன் இதெல்லாம் வீர விளையாட்டு கழகமா இல்ல உன் மாமியார் நினைச்சிட்டு இருக்கியா நினைச்சா வர நினைச்சா போற இன்னொரு தடவை கிளாஸ் விட்டு வெளியே போன கையக்கால எடுத்துருவேன் பத்தாயிரத்தி எட்டு பஸ்கி விஸ்கி எடுத்து எடுத்து காலு தொடையில நோவுதா உமிய வறுத்து துணில கட்டி கொண்டு வந்திருக்க என் கையால உனக்கு நான் ஒத்தடம் குடுக்கறேன் ரத்தம் கட்டி இருந்தா தனால போயிடும் ஐயோ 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 கொல்றாள உனக்கு என்ன தைரியம் இருந்தா வாடகைக்கு ஒரு குழந்தை பிடிச்சி என் வீட்டு கொண்டு வந்து போடுவ வாடகைக்கு குழந்தையா என்னையா சொல்ற உனக்கு என்ன விவரமா சொல்லணுமா நேற்று என் வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா

என் காதலுக்கு என்ன பதில் நான் சொல்றேன் எனக்கு உனக்கு ஒத்து வராது இந்த பாருமா கல்யாணம்னா எட்டு பொறுத்த இருக்கணும் ஜாதி முத பாக்கணும் நம்ம ரெண்டு குடும்பமே ஒரே அந்தஸ்து இருக்கணும் எங்க அப்பா பெரியாளு உங்க அப்பா அடியாளு உன் குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கும் ஏணி வச்சால் எட்டாது பெரிய ஒத்துக்க மாட்டாங்க நம்ம காதல் தற்கொலையில் தான் முடியும் எனக்கு தற்கொலை பண்ணிக்க இஷ்டம் இல்ல என்ன ஆளை விடுவா

இந்த காலத்துல கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட நீ எப்படி இருக்கறன்னு ஒரு வார்த்தையாச்சும் கேக்குறது இல்ல நீ என் மேல எம் விட்டு அன்பு வச்சிருக்க நான் இன்னைக்கு உன்கிட்ட மனசு விட்டு ஒரு விஷயத்தை சொல்லணும் சாமி انا காகித ஏன் கூட ஏறக்கணும் அட ஏறி வங்கிறோ கொஞ்சம் தண்ணி குடி சாமி தண்ணி சாமி. அது கொண்டு வரேன் சீக்கிரம் குடி சரி என் பழப்புதான் இப்படி வெயில்ல சுத்துற பழப்பா போயிருச்சு நாளைக்கு

Catrica, pavaca, covaca.